தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் T N P S C Mathivanan B N B K D C A. Hindu அறநிலைத்துறை தேர்வு நடக்க இருக்கிறது. ஓகே, அதை எப்படி எளிமையாக வெல்வது, அதில் எப்படி நம்ம ஈஸியாக வேலைக்கு போகிறது, அதற்கான டிப்ஸு, அதை வந்து எப்படி ஈஸியாக பாஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியும் இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியை முழுமையாக பாருங்கள். தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். ஓகே, முக்கியம். Okay, part one part two paper வந்து எப்போ நடக்க போகிறோம்? பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகே, இன்னைக்கு டேட்லேருந்து இன்னியும் எக்ஸாமுக்கு வர ஒரு எண்பது நாட்கள் இருக்குது. ஓகே, அதனால் வந்து இந்த எண்பது நாட்களும் நம்ம சேனலில் இடைவிடாது இந்து அறநிலைத்துறை சைவம் வைணவம் மற்றும் அந்த வீடியோ போட போகிறோம். அண்டு டிஎன்பிஎஸ்சி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லி இன்னொரு டாபிக் போட போகிறோம். தயவு செய்து இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்து அறநிலைத்துறையில் நீங்கள் வந்து முழு மதிப்பெண் எடுப்பதற்கு அண்டு நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி இங்கே நான் தரேன். அதே போல் நீங்கள் வந்து நம்ம சேனல் டெய்லியும் பார்க்கணும், டெய்லியும் வீடியோ பார்க்கணும். அதே மாதிரி நிறைய நோட்ஸ் எடுத்து பழக வேண்டும். அதெல்லாம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெல்வது நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். அதை நான் இங்கே சொல்லிக்கிறேன். இன்னொன்று வந்து ஏன் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய பேர் வந்து பிடிஎஃப் ஃபைல் கேட்குறீங்க, சென்ட் பண்ணுங்க சென்ட் பண்ணுங்க. ஏன் பிடிஎஃப் ஃபைல் சென்ட் பண்ண மாட்டேன்னா, பிடிஎஃப் ஃபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா படிக்க மாட்டீங்க, ஒரு இவ்வளோ பேஜ் இருக்கான்னு சொல்லி ஒரு கணக்கு போகிறீங்க. ஆனால் இதை ஒரு வீடியோவாக கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு எளிமையாக புரியும் என்ற கைவண்ணத்தில் தான் நான் வந்து இங்கே வீடியோ கொடுக்குறேன். அதனால் தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டில் தான் இருக்குது. சரியா? தேர்வு நடைபெறும் நாள் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. பேப்பர் ஒன் பேப்பர் டூ இருக்குது. பேப்பர் ஒன் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரையும், பேப்பர் டூ ரெண்டரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரையும் நடக்குது. ஓகே, இதில் நிறைய பேர்த்துக்கு கஷ்டமான பேப்பர் டூ தான் நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த பேப்பர் டூ மிக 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 எளிமை. நம்ம சேனல் நீங்கள் டெய்லியும் பார்த்தா போதும். ஓகே, தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ என்னென்ன டாபிக் இருக்குன்னு முதல் பார்த்துருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க, general studies. Okay, first paper வந்து மொத்தம் வந்து டோட்டல் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஓகே, டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது, மொத்தம் முந்நூறு மார்க். ஓகே, இதில் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லி ஒரு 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 வீடியோ ஒன்று போட போகிறோம் டெய்லியும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் நீங்கள் வந்து இன்னும் ஒரு அறுபது நாள் பார்த்தீங்கன்னா வருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், எந்த எக்ஸாம் வந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணலாம். அது யூபிஎஸ்சி, பேங்கிங், எஸ்எஸ்சி யாருக்குமே இல்லை. அடுத்த ஒரு ஐபிஎஸ் லைக் பாஸ் பண்ணுறதுனா நீங்கள் பாஸ் பண்ணலாம், நீங்கள் எஸ்எஸ்சி எழுதுனா பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி குவான்ஸ் பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்து கேள்விகள் இருக்குது. இருபத்தைந்து கேள்விக்கு ஈஸியான ட்ரிக் வீடியோ போட போகிறோம், வாரம் ஒரு வீடியோ. ஓகே, உங்களுக்கு இது ஓகேன்னு சொன்னீங்கன்னா ஓகே, நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேனா ஓகே, அப்படி இல்லைன்னா வேணான்னா வேணாம்.
உங்களுடைய விருப்பம் தான் இங்கே ரொம்ப முக்கியம். அதே போல் தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்து மதம் சைவம் வைணவம் பார்க்குறோம், அதே தமிழையும் சேர்த்து பார்க்க போகிறோம். அதனால் அதுவும் கவர் ஆகும், இதுவும் கவர் ஆகும். ஓகே நண்பா, அதனால் அது பொறுத்த வரைக்கும் எவ்வளோதான். ஓகே, மொத்தம் மூணு மணி நேரம் இரநூறு கேள்வி முந்நூறு மதிப்பெண், நூறு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது மதிப்பெண் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதனால் தயவு செஞ்சு இதை பாருங்கள். அதே மாதிரி இந்து ரிலிஜன் கொஸ்டின் பேப்பர் நம்ம டெய்லியும் போட்டிருக்கோம். அந்த கொஸ்டின் பேப்பர் படித்தாலே அதிகபட்சம் நீங்கள் வென்று விடலாம். வெல்வது நிச்சயம், வெல்வது நிச்சயம். ஓகே, வென்று காட்டுவோம். சரியா? அதே மாதிரி அடுத்து பார்க்க போகிறோம் இந்து அறநிலையத்துறை பார்க்குறோம். இந்து அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் பட்டய படிப்பு டிகிரி லெவல் கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம படிக்க போகிறது எஸ்எஸ்சி லெவல் தான். நம்ம நான் இந்த இந்த சேனலை பார்த்த ஆரம்பிச்சுன்னா எண்பது மார்க்கு எண்பது கொஸ்டின் உறுதியாக நீங்கள் வாங்கலாம். ஓகே, இரநூத்தி இரநூறு கொஸ்டின் இருக்கும் போது அதுலேருந்து எண்பது மேற்பட்ட, அதாவது வந்து நூற்றி இருபது நூற்றம்பது கொஸ்டின் நிச்சயமாக நீங்கள் வாங்கலாம். ஓகே, அதுக்கு மேலே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் படிக்கணும். ஏன்னா கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் இருக்க போகுது. ஓகே, தேவைப்பட்டதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும், தேவையில்லாத படிக்க தேவையே இல்லை. ஓகே, அதனால் இந்து அறநிலையத்துறை போது இது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. அடுத்ததான் வந்து படிக்கிற நேரம். நம்ம வீடியோ வந்து எவ்வளோ டைமிங் ஒரு வீடியோ வைக்கலாம் சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் வைக்கலாமா, இருபது நிமிஷம் வைக்கலாமா, உங்கள் கொடுக்குற நீங்கள் கொடுக்குற டைமிங் அதை பற்றி கமெண்ட் பொறுத்தா அது அமையும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு T N P S C important questions இருக்குது. மேக்ஸ்க்கு வீக்லி ஒன்று போடுறேன். ஜென்ரல் தமிழும் சைவம் டெய்லியும் இருக்கும். டெய்லியும் திருஞான சம்பந்தர், பன்னிரு திருமுறைகள், பன்னிரு பாட்டியல், இது மாதிரி டெய்லியும் வந்து படிக்கும்பொழுது அது மைண்டில் ஏறி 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 ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது நான் இனி என்ன கொஸ்டின் கொடுத்தா அடிப்பேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை நாங்கள் ஊட்ட போகிறோம். அதுதான். ஓகே, நீங்கள் எங்கேயும் கோச்சிங் கிளாஸ் போக தேவையில்லை, பணம் கட்ட தேவையில்லை, நம்ம வீடியோவும் டெய்லியும் பார்க்கணும். அது ஒன்று தான் இங்கே ரொம்ப முக்கியம். சரியா நண்பா? அதுதான் வந்து இங்கே நம்ம முழுமையாக பேச போகிறோம். ஓகே, இன்றைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதே மாதிரி இன்னும் சில கருத்துக்கள் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம வீடியோ நீ வந்து நீங்கள் டெய்லியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வரும்போது நிறையா பார்க்கும்போது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி சைனம் வைணமும் நீங்கள் புத்தகங்களாம் வாங்க தேவையில்லை, நான் சொல்லித்தரேன், அதை காது கொடுத்து கேளுங்க, அவ்வளோதான். வெற்றி நிச்சயம், வெல்வது நாம். சரியா? அடுத்த வருடம் இனியாக்கு நீங்கள் ச இந்து அறநிலையத்துறைக்கு இதாக இருப்பீங்க. ஓகே, அதே மாதிரி இந்து கோயில் அடிக்கடி ஏதோ கோயில் ஸ்தலங்கள்லாம் போய் பாருங்கள். இந்த எக்ஸாம்பிள் தயவு செஞ்சு கோயிலுக்கு டெய்லியும் போங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க, பூசாரி என்ன பண்ணுறாங்க, மணி அடிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஓகே, அதே மாதிரி நிறைய சாமி படம் பாருங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கால காளியம்மா, சூ காளியம்மா, அம்மன் இது போன்ற படங்களை பாருங்கள். அங்கே படங்கள் பார்க்கும்போது என்னன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால அதெல்லாம் பாருங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம்னு சொல்லி ஒரு இது இருக்குது. கோயம் கோயம்புத்தூர் கோணியம்மன் கோயில், மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில், இது மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் ஏன்னா வந்து இங்கே நம்ம பார்க்க போகிறது வந்து இந்து அறநிலையத்துறையில் ஒரு ஆஃபீஸர் வேலையை பார்க்க போகிறோம். அதற்கு அது ரொம்ப முக்கியம். அதனால் தயவு செய்து அதெல்லாம் தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட் நாள் இன்றைக்கி ஆரம்பிச்சாலும் நினைக்கிறேன். இதை பா ஆர்வத்துக்கு இருக்கிறவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள்.
அதான் வந்து பன்னிரு திருமுறைகள். ஓகே, இந்த பன்னிரு திருமுறை வந்து அதிகபட்சம் ஆறு ஏழு கேள்வி உறுதி உறுதி உறுதி. ஓகே, உலகமெல்லாம் தொடங்கும் நூல் எதுன்னு கேட்பாங்க. என்ன நூல்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. தயவு செய்து நான் கேட்குற கேள்விக்கு தயவு செய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி டெய்லியும் TNPSC இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்கு, இது இருக்கு. ஓகே, இதில் பாருங்க, சைவமும் வைணவமும் தலைத்தன. இறைவர்க்கு பணி செய்த தொண்டர்கள் தலை சிறந்தவர்கள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும். நாயன்மார்கள் அறுபத்தி மூவர், ஆழ்வர் ஆழ்வார்கள் பன்னிருவர். நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர்? அறுபத்தி மூவர். ஓகே, ஆழ்வார்கள் எத்தனை பேர்? பன்னெண்டு பேர். ஓகே, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நாயன்மார்கள் எத்தனை பேர்னு கேட்பாங்க, ஆழ்வார்கள் எத்தனை பேர் கேட்பாங்க. பன்னிருவர் யாருன்னா ஆழ்வார் நியாயமா பாருங்க, இவங்க அந்த நம்ம பன்னீர் திருமுறைகள் சொல்றாங்க, அது யாருன்னு பாருங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சேந்தனார், திருமூலர், காரைக்கால் அம்மையார் முதலியோர் இயற்றிய பாடல்களை பத்தாம் நூற்றாண்டில் ராசராசனின் வேண்டுகோளுக்கு இணங்கி நம்பியாண்டார் நம்பி என்பவர் பதினோராவது திருமுறையை தொகுத்தார். பின்னர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் இவற்றில் பெரிய புராணம் சைவ குரவர்களின் திருமுறைகள் பன்னிரெண்டாயின. ஓகே, ரொம்ப முக்கியம். நம்பியாண்டார் நம்பி வந்து என்ன தொகுத்தார்னு கேட்பாங்க. நம்பியாண்டார் நம்பி வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சேக்கிழாரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். திருஞான சம்பந்தர், சுத்த சுந்தரர், மாணிக்க வாசகர் எனும் நால்வரும் சைவ குரவர். சைவ குரவர் நால்வரும் கீழ்காணவற்றுள் யார் சொல்லி கேட்கலாம், வாய்ப்பு இருக்கு. முதல் மூடிய பாடற்பகுதி தேவர் தேவரா தேவாரம் எனப்பட்டது. ஓகே, முதல் மூவர் அதான் வந்து திருநா சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர பாடியது வந்து தேவாரம் சொல்லுவாங்க. ஓகே, மாணிக்க வாசகர் பாடி திருவாசகம். முதல்ல நம்ம பார்ப்போம் திருஞான சம்பந்தர். ஏன்னா வீடியோ ரொம்ப நேரம் போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வீடியோ எவ்வளோ நேரம் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தயவு செய்து இந்த ஆறாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு உள்ள தமிழ் புத்தகங்கள் தயவு செஞ்சு படிங்க டெய்லியும். அது நம்ம ஸ்ட்ராட்டஜியில் மெயினான ஸ்ட்ராட்டஜி. டெய்லியும் அந்த புத்தகத்தை படிங்க, தமிழ் புத்தகங்களை. அதே மாதிரி ஜிகே பொறுத்த வரைக்கும் டெய்லி நியூஸ் கேளுங்க, TNPSC இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருஞான சம்பந்தர். இவர் சீர்காழியில் சீர்காழிப்பாதையின் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் பிறந்தவர். குழலி பருவ குழலி பருவத்தில் குழந்தை பருவத்திலேயே இறைவி பால் பாடல் போற்ற ஞானம் பெற்றவர். குழவி பருவத்திலேயே இறைவி பாலூற்ற ஞானம் பெற்றவர் யாருன்னு கேட்கலாம், ரொம்ப முக்கியம். இவர் தன் தன் தந்தை தோளில் அமர்ந்து கோயில் த தலங்கள் தோறும் சென்று கைதாளமிட்டு பாடல்கள் பல பாடி பாடினார். திருக்கோலா கோல கோவலூர் எனும் திருப்பாதியின் இறைவன் வாழ் பெற்றலாம் பெற்ற நாளும் இன்னிசையால் தமிழை பரப்பி வந்தார். அறத்துறையில் முத்து பல்லாக்கினையும், திருச்சிபுரத்தில் முத்து பந்தலையும், திருவாடுதுறையில் பொற்கிளியையும், திருவிளையில் பாடிக்கசமும் பெற்றார். திருநல்லூர் இவருக்கு திருமணம் நடந்தது.
திருஞான சம்பந்தருக்கு திருமணம் எங்கு நடந்தது கேட்கலாம். திருநல்லூரில். திருமணம் முடிந்து மணமகளோடு பிறரோடு பெருமணம் கொண்டு கோயிலை அடைந்து இறைவனோடு இரண்டர கலந்தார். நரசிம்ம பல்லவனின் தானை தல தலைவரை இவர் சந்தித்து சந்தித்ததாக பெரிய புராணம் கூறுவதால் இவரது காலம் ஏழாம் நூற்றாண்டுக்கு இடைப்பகுதி என்பர். சரி, திருஞான சம்பந்தம் சொல்லிட்டு மன்னிச்சுங்க நண்பரே. திருநாவுக்கரசரின் மனைவி பெயர் என்ன, அவருக்கு எங்கு திருமணம் நடந்துச்சு, இதெல்லாம் முக்கியமான டாபிக். இந்த பாடலை தயவு செய்து பாஸ் பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். என்னும் பாடல் இவரது அகத்துறையில் புலமைக்கு தக்க எடுத்துக்காட்டாகும். இவர் பாடிய பாடல்கள் முதல் மூன்றாம் திருமுறையில் தொகுக்கப்பட்டுள்ளன. ஓகே நண்பா, திருநாவுக்கரசரை பற்றி நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். தயவு செய்து ஸ்ட்ராட்டஜிக்கு மெயின் வந்து நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்கணும். இனி வரக்கூடிய நீங்கள் வீடியோ ஒரு வீடியோ மிஸ் பண்ணாலும் உங்களோட தோல்விக்கு பெரிய வித்தாகிவிடும். தயவு செய்து அனைத்து வீடியோவும் பாருங்கள். நிறைய டாபிக் இருக்குது, எல்லாமே பார்க்க போகிறோம். டெய்லியும் கொஷின் இருக்க போது இந்த அறநிலைத்துறை வந்து ஈஸியாக வின் பண்ண போகிறது நீங்கள் தான். ஓகே, நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது T N P S C Mathivanan B N B K D C A. அடுத்த வருடம் இதே வருடம் நீங்கள் இந்து அறநிலையத்துறை இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டு T N P S C group two mains question நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதற்கான வீடியோ ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் அதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாதனால தான் அந்த வீடியோ நாங்கள் ரெடி பண்ணல. சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஓகே, நன்றி கூறி விடைபெறுவது T N P S C Mathivanan B N B K D C A. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வெற்றி நிச்சயம்.